வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களுக்கும் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் வார்த்தை மோதல், இதை நம்ம பார்த்துருப்போம். அண்ணாமலை என்ன சொன்னார் அப்படின்னா, edappadi palanisamy அவர்கள் ஒரு நம்பிக்கை துரோகி. இந்த நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற இந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, இது இபிஎஸ்க்கு 100% வந்து சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தார். இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் ட்ரிகர் ஆயிட்டாங்க. அவங்க வந்து ஒவ்வொருத்தங்களா வந்து செய்தியாளர்களை சந்திச்சு அண்ணாமலைக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போராட்டத்தை வந்து நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யார் இப்படி அறிவிச்சிருக்கிறது அப்படின்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர், பல்வேறு மத்திய அமைச்சர்கள் தமிழகத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணியும் பாஜக ஒரு சீட்டை கூட அவங்க ஜெயிக்காததுக்கு காரணம் என்ன தெரியுமா, அண்ணாமலை மாதிரியான நபர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு RB Udhayakumar அவர்கள் பேசியிருக்காரு. கமெண்ட் செக்ஷனில் சில பேர் வந்து சொன்னாங்க, ஆமாம் பாஜக ஒன்றுமே ஜெயிக்கல, நீங்கள் என்னமோ 10-15 சீட்டு ஜெயிச்ச மாதிரி பில்டப் கொடுக்குறீங்க, நீங்களும் முட்டை தானே, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சில பேர் பதிவுகள் போடுறாங்க. அப்போ பாஜக ஒரு சீட்டு கூட ஜெயிக்காததுக்கு அண்ணாமலை தான் காரணம்னு சொல்கிறீங்க, அப்போ அதிமுக ஒரு சீட்டு கூட ஜெயிக்காததுக்கு EPS தானே காரணம் அப்படின்னு சில பேர் கமெண்ட் போடுறதையும் பார்க்க முடியுது. இந்த ஒரு டிபேட் நடக்குது. இப்போ RB Udhayakumar வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை அவர்கள் அவர் சொன்னதை வாபஸ் வந்து வாங்கணும், அப்படி வாபஸ் வாங்கலைன்னா அதிமுக சார்பில் போராட்டம் வந்து நடத்தப்படும் அண்ணாமலைக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ RB Udhayakumar பேசியிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, edappadi palanisamy அவர்கள் ஒரு நம்பிக்கை துரோகி அப்படின்னு சொன்னதுக்கே இந்த கொந்தளிப்பு கொந்தளிக்கிறீங்களே, நீங்க என்ன சொன்னீங்க, அண்ணாமலையை லேகியம் விற்கிறவர் மாதிரி அண்ணாமலை பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில மாதங்களுக்கு முன்னாடி பேசுனீங்க, நீங்க தானே பேசுனீங்க, அப்ப நீங்க பேசுறது மட்டும் கரெக்டா அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லாலு பிரசாத் யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியுடைய தலைவர் லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் அந்த RJD கட்சியுடைய அந்த ஆண்டு விழால வந்து பேசியிருக்காரு. கட்சி நிர்வாகிகள் மத்தியில் என்ன பேசியிருக்காருன்னா, பாஜக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பலவீனமாக இருக்கு, ஆகஸ்டுக்குள்ள ஆட்சி கவிழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு, அதனால எப்போ வேணாலும் எலெக்ஷன் வந்து நடக்கலாம், அதனால தேர்தலுக்கு தயாராகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாலு பிரசாத் யாதவ் வந்து பேசியிருக்காரு. லாலு பிரசாத் யாதவுடைய இந்த பேச்சுக்கு பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி modi வந்து பதிலடி கொடுத்தாரு. 1/3 மெஜாரிட்டி கவர்மெண்ட், 1/3 கவர்மெண்ட் அப்படின்னு இந்திய கூட்டணி எங்களை சொல்றாங்க. ஆமாங்க, 1/3 தான். 10 வருஷம் நாங்கள் ஆட்சி பண்ணிட்டோம், இன்னும் 20 வருஷம் 2/3 ஆட்சி பண்ண வேண்டியது பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் தான் modi வந்து சொன்னார். லாலு பிரசாத் யாதவ் அவர்களே மாட்டு தீவன ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டு இப்போ ஜாமீனில் இருக்காரு அப்படிங்கிறத அவர் மறந்துட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இங்கிலாந்துல நடந்த அந்த தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, தேர்தலில் லேபர் பார்ட்டி வந்து ஜெயிச்சிட்டாங்க.
இந்த இங்கிலாந்து பார்லிமெண்ட் தேர்தலில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த 26 பேர் வந்து எம்பிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்திய வம்சாவளியை சேர்ந்த 26 பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மகுவா மொய்த்ரா இருக்காங்க பார்த்தீங்களா, டிஎம்சி உடைய எம்பி. அவங்க இப்போ வந்து ஒரு சவால் விட்டுருக்காங்க. என்ன சவால்? 3 நாள் டெல்லியில தான் இருக்க போறேன், முடிஞ்சா கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு சேலஞ்ச் விட்டுருக்காங்க. என்ன கேஸ் தெரியுமா? தேசிய மகளிர் அணியுடைய தலைவியை ரேகா சர்மா அவர்களை அவதூறாக பேசிட்டாங்க அப்படின்னு மகுவா மொய்த்ராக்கு எதிராக டெல்லி காவல் நிலையங்களில் பல காவல் நிலையங்களில் புகார்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதில் தான் சொல்லியிருக்காங்க, டெல்லி போலீஸுக்கிட்ட 3 நாள் இங்கே தான் இருக்க போகிறேன், முடிஞ்ச கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகுவா மொய்த்ரா சேலஞ்சு விட்டுருக்காங்க. மகுவா மொய்த்ரா பார்த்தீங்க அப்படின்னா இப்படி சேலஞ்சு விடுறது, இப்படி பேசுறது, இதெல்லாம் நம்மளுக்கு விளம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க போல. பாஜக அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இப்படி பேசுகிறவங்க உண்மையிலேயே தேசிய மகளிர் அணியுடைய தலைவி மீது, தலைவிக்கு எதிராக பேசியிருந்தாங்கன்னா எந்த பாரபட்சமும் பார்க்காம பிடிச்சி உள்ள தூக்கி போட்டா, மகுவா மொய்த்ராவை பிடிச்சி உள்ள தூக்கி போட்டால் தான் இனிமேல் இது மாதிரி கெத்துக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து திருந்துவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.